இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு கமெண்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு தமிழ் ட்ரெண்ட்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப்.
தங்கம் சிதறும் அதிசய நகரம், தங்க குவியல் மீது வாழும் மக்கள். தங்க குவியல் பற்றி யாராவது அறிந்தால் பலரும் ஆச்சரியப்படுவார்கள். சில நேரம் யாராவது அதை கொள்ளையடிப்பதில் குறியாக இருப்பார்களோ என்ற அச்சமும் ஏற்படலாம். ஆனால் இன்று நாம் தங்க குவியலில் கட்டப்பட்ட ஒரு நகரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். பல நாடுகளின் பொருளாதாரத்தை மேம்படுத்த போதுமான தங்கம் இந்த சிட்டி ஆன் கோல்டின் கீழே உள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நகரம் விண்வெளிக்கு மிக அருகில் உயரத்தில் அமைந்துள்ளதாக கூறுகிறார்கள். ஆக எல்லோராலும் இங்கு வாழ முடியாது. தென் அமெரிக்கா நாடான பெருவில் அமைந்துள்ள லா ரின்கோனடா நகரத்தை பற்றி தான் பேசுகிறோம். இது உலகின் மிக உயரமான நகரமாக கருதப்படுகிறது. அதன் உயரம் 5500 மீட்டருக்கு அதிகமாக உள்ளது. இந்த காரணத்திற்காக ரின்கோனடா விண்வெளியில் மிக அருகில் உள்ள நகரம் என்ற அந்தஸ்தையும் பெற்றுள்ளது. உயரம் காரணமாக இந்த கிரீன்லாந்தை போல குளிராக இருக்கிறது. சராசரி வெப்பநிலை மைனஸுக்கு செல்கிறது. நகரத்தின் மக்கள் தொகை சுமார் 60,000 என்று சொல்லப்படுகிறது. மக்கள் மிக வேகமாக இங்கு வந்து குடியேறுகிறார்கள். அது மட்டுமின்றி இங்கு ஏராளமான சுற்றுலா பயணிகளும் வந்து செல்வதாக தகவல் உண்டு. நகருக்கு அடியில் பல தங்க சுரங்கங்கள் உள்ளதாக நம்பப்படுகிறது. ஆம், ஆண்டஸ் மலையில் அமைந்துள்ள இந்த லா ரின்கோனடா நகருக்கு அடியில் பல தங்க சுரங்கங்கள் உள்ளன. சட்டப்படி இங்கு சுரங்கம் தோண்டுவதற்கு அனுமதி இல்லை. இன்னும் பல நிறுவனங்கள் சட்ட விரோதமாக இங்கு தங்க சுரங்கங்களை தோண்டவும் செய்கின்றன. இங்குள்ள பொருளாதாரம் இந்த நிறுவனங்களில் பணிபுரியும் தொழிலாளர்களை சார்ந்துள்ளது. ஆண்கள் தங்க சுரங்கங்களில் வேலை செய்கிறார்கள். பெண்கள் ஆங்காங்கே சிதறி கிடக்கும் பாறை துண்டுகளுக்கு இடையே தங்க துகள்களை தேடி எடுக்கின்றனர். இங்கு 50% ஆக்சிஜன் மட்டுமே கிடைக்கிறது என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? ஊழியர்கள் 30 நாட்கள் ஊதியம் இல்லாமல் பணிபுரிந்து 31ஆம் தேதி சுரங்கத்தில் இருந்து அவ்வளவு தாதுவையும் எடுக்க அனுமதிக்கின்றனர். அந்த தாதுவில் உள்ள சுரங்க தொழிலாளர்களுக்கு எந்த உலோகத்தை பிரித்தாலும் அது அவர்களுடையது. பெரும்பாலான சுரங்க தொழிலாளர்களிடம் எந்த ஆதாரமும் இல்லை. எனவே அவர்களின் கடின உழைப்பு தூக்கி எறியப்பட்ட நிலையில்தான் இருப்பதாக கூறுகின்றனர். இந்த நகரத்தின் யாரும் வரி வாங்குவதில்லை, நிர்வாகமும் இல்லை. இதனால் எந்தவித வசதியும் இல்லை. சாலைகள் மற்றும் வடிகால் அமைப்பு என எதுவும் இல்லை என தெரிகிறது. இந்த நகரத்தின் ஆக்சிஜனின் அளவு மிகவும் குறைவாக உள்ளது. சாதாரணமான பகுதிகளுடன் ஒப்பிடும் போது இங்கு 50% ஆக்சிஜன் மட்டுமே கிடைக்கிறது. இங்குள்ளவர்கள் பழகிவிட்டார்கள். ஆனால் வெளியிலிருந்து யாராவது வந்தால் வாழ்க்கை சுலபமாக இருக்காது என உறுதிபட கூறுகின்றனர்.